கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது, பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்டிங் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதை விட இம்பார்ட்டண்ட், அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ண விஷயத்தை, நம்ம துவங்கின விஷயத்தை செய்து முடிப்பது. அந்த விஷயத்தை செய்து முடிக்கும் பொழுது அதை எவ்வளோ ஸ்பீடாக செய்கிறோம் அப்படின்றது மேட்டர் கிடையாது. அதை பொறுமையாக செய்தாலும் செய்து முடிக்கணுன்றது தான் விஷயம். அதுதான் நீங்கள் வாசிக்க முடியும் அடுத்த பகுதியில், பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் அப்படின்னு சொல்லி. அதாவது நான் பற்றியா எவ்வளோ ஸ்பீடாக முடிச்சிட்டேன், எனக்கு பற்றியா அப்படி இல்லை. அதை நம்ம பொறுமையாக செய்தால் கூட சரி, மற்றவங்கெல்லாம் போகிற ஸ்பீடில் என்னால் போக முடியல, அவங்கெல்லாம் துவங்கின காரியத்தை எப்பயோ முடிச்சிட்டாங்க, ஆனால் என்னால் முடியல அப்படி இல்லை. நீங்கள் கடைசி வரைக்கும் முயற்சி செய்யுங்க. நான் அதாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயத்த நீங்கள் முடிக்கிற வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டே இருங்க. ஏன்னா தேவ வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நீங்கள் பொறுமையாய் அந்த காரியத்தை செய்து முடிப்பது தான் நல்லது அப்படின்னு சொல்லுது. இந்த வசனம் ரெண்டு பகுதியாக பிரிந்திருந்தாலும் இந்த ரெண்டு பகுதிக்கும் இணைப்பு உண்டு. பாருங்க, நீங்கள் ஒரு காரியத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையாக செஞ்சால் கூட பரவாயில்ல, அந்த காரியத்தை செய்து முடிங்க, அதுதான் நல்லது. அதுதான் இந்த முழு வசனத்தினுடைய அர்த்தம். அப்போது நம்ம என்ன எனக்கு இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமாய் தெரிந்ததான ஒரு கதை. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட அதிகமாக நம்ம சொல்லுவோம் இந்த கதையை. என்ன அப்படின்னா, இந்த முயலும் ஆமையும் ஒரு ஓட்டப்பந்தயத்தை வைத்துக்கொள்ளும், யார் ஜெயிக்கிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த துவக்கம் ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் தான் ஸ்டார்ட் ஆகும். முயல் என்ன பண்ணும் அப்படின்னா, நான் நல்லா ஓடிடுவேன் அப்படின்ற எண்ணத்தில் பெருமை கொண்டு பாதியில் என்ன பண்ணும், ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிடும். ஆனால் ஆமை என்ன செய்யும் அப்படின்னா, தனக்கு பலன் கொஞ்சமாக இருந்தாலும் நான் தான் எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுமோ அதை முடிக்கும் வரைக்கும் ஓயாமல் வெயிட் பண்ணி அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணிடும். இப்போது யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஆமை தான் ஜெயிக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். நீங்கள் பாருங்களேன், இந்த இடத்துல பெருமையுள்ள அந்த முயலை பார்க்கிலும் பொறுமையுள்ள அந்த ஆமை வின் பண்ணிடுச்சு நீங்கள் பார்க்க முடியும். ஸ்டார்ட் பண்ணது ரெண்டு பேரும் ஒன்றா தான், ஆனால் அதன் முடிவு, அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணது யார் அப்படின்னா ஆமை தான் ரீச் பண்ணுச்சு. அது என்ன பண்ணுச்சு, பெருமையை விட்டுட்டு பொறுமையை கடைபிடித்தது. பொறுமையாக செ போனால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் ஆமைக்குள்ளே இருந்தது. பாருங்க, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது நம்மளால் ஒரு நாளில் எல்லா வேலையும் செஞ்சிட முடியாது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது நம்மளால நிச்சயமாக செய்ய முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையில் எதையெல்லாம் துவங்கி இருக்கிறோமோ அவைகளை எல்லாம் யோசித்து பாருங்கள். சில விஷயங்களை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இதெல்லாம் முடிக்க முடியாதுன்னு சொல்லி எதெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருக்கிறோமோ அதை எல்லாத்தையும் மறுபடியும் எடுங்க. எடுத்து ஒரே நாளில் மொத்தத்தையும் முடியணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக one step at a time, ஒரு நாளைக்கு ஒரு காரியம் அப்படி செய்தாவது நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, நம்ம எதை அழகாக ஸ்டார்ட் பண்ணமோ அதை அழகாக முடிச்சிடணும். அதற்கு தேவன் நமக்கு பலன் தருவார். எனவே நம்ம இது இது கருத்தில் கொள்ளலாம். நம்ம எப்போ இந்த இந்த முயல் ஆமை கதையை யோசிக்கும் பொழுதுமோ நமக்கு இந்த வேத வசனம் ஞாபகத்துக்கு வரணும். முன்னோர்கள், நான் நினைக்கிறேன், நான் நம்புகிறேன், நம்முடைய முன்னோர்கள் இந்த வசனத்தை நமக்கு புரிய வைக்க தான் ஒரு வேளை இந்த மாதிரி கதைகளெல்லாம் நமக்கு சொன்னாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம இதை மனதில் கொள்வோம். எப்பயுமே ஒரு காரியத்தை எடுத்தோம் அப்படின்னா அதை முடிப்பதற்குண்டான எண்ணம் நமக்கு வேண்டும். எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோம் அது விஷயம் இல்லை, ஸ்டார்ட் பண்ண விஷயத்தை முடிக்கிறோமான்றது தான் விஷயம். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்கள் எனக்கு எங்களுக்கு கொடுத்த ஆலோசனைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் அறகுறையாக எல்லா காரியங்களையும் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு போகிற அனுபவம் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. நாங்கள் எதை துவங்குகிறோமோ அதை முடித்து ஆண்டவரே நாங்கள் எங்கள் ஜீவியத்தில் ஆண்டவரே சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளுங்க. பவுல் தொடங்கின ஓட்டத்தை ஜெயமாய் முடித்ததை வேதத்தில் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து துவங்கின ஓட்டத்தை ஜெயமாய் முடித்ததை பார்க்கிறோம். நாங்களும் அப்படியே எங்கள் ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.